நேயர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கங்கள். இது Ini Oru Vithi seivom. நமது நிகழ்ச்சியின் இன்றைய பகுதியில் மதுரை மாநகரை அடுத்த நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் இயங்கி வரும் ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை பற்றியும் அவர்கள் ஆற்றி வரும் சேவைகளை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். எவ்வித பிரதிபலனையும் எதிர்பாராமல் இந்த இன்கி ஸ்டெப்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தார் செய்கிற சேவைகளால் முத்து மற்றும் எஸ்தர் போன்ற எண்ணற்றோர் வாழ்வு வளமானதாக மாறி வருகிறது. இந்த நிறுவனத்தின் மூலமாக சிறுவர் சிறுமியர்களுக்கான காப்பகங்களையும் நடத்தி வருகிறார்கள். ஆதரவற்ற வறுமையில் வாடுகின்ற சிறுவர் சிறுமியர்கள் இங்கு தங்கியிருந்து கல்வி பயிலுகிறார்கள்.
எதிர்கால இந்தியாவை தாங்கி நிற்கப் போகும் தூண்கள் என்று குழந்தைகளை குறிப்பிடுகிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குழந்தைகளில் பலர் ஆதரவிற்கு யாருமில்லாத காரணத்தாலும் வறுமையினாலும் எவ்வளவோ துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். இத்தகைய கொடிய சூழல் அவர்களை தவறான பாதைக்கு திசை திருப்பும் அவலத்தையும் காண முடிகிறது. இவ்வாறு சமூகத்தின் அடித்தட்டில் உள்ள சிறுவர் சிறுமிகளை ஆதரித்து அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், கல்வி மற்றும் மருத்துவ சுகாதார வசதிகளை அளித்து அக்குழந்தைகளை இச்சமூகத்தில் நல்லதொரு நிலைக்கு கொண்டு வரும் அரும்பணியை செய்கின்றன இன் his steps international நிறுவனத்தால் நடத்தப்படுகிற இந்த காப்பகங்கள். சிறுவர் சிறுமியர்களுக்காக இரண்டு தனித்தனி காப்பகங்கள் இங்கே செயல்படுகின்றன. இவற்றில் மொத்தம் நாற்பது குழந்தைகள் தங்கியிருந்து கல்வி பயில்கிறார்கள். இங்கே அந்த குழந்தைகள் எவ்வித கவலைகளும் இல்லாமல் துள்ளித் திரிகிறார்கள். குடும்பத்தில் பெற்றோரோடு வாழ்கிற ஒரு உணர்வு அவர்களுக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காக காப்பக பெற்றோர்கள் இங்கே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாற்பது குழந்தைகளுக்கும் தாய் தந்தையராக இருந்து அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு தேவைகளை குறிப்பறிந்து நிறைவேற்றித் தருகிற ஒரு அன்பான சேவையை திரு மோசஸ் துருத்தி மற்றும் அவரது துணைவியார் அவர்கள் மனமுவந்து செய்து வருகிறார்கள்.
இந்த குழந்தைகளுக்கு எவ்வித குறைகளும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்வை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக மாற்ற வேண்டும் என்பதே இந்த இன் his steps international நிறுவனத்தின் நோக்கம்.
ரொம்ப கஷ்டப்படுற ஏழை பிள்ளைகளுக்கு, அது ஒரு அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளுக்கு இந்த சொசைட்டியில் ஒரு ஹை ரிஸ்க் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, இப்படிப்பட்ட யாரும் இல்லாத பிள்ளைகளை எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு தாயும் தகப்பனாக இருந்து அவங்களுடைய இமோஷ்னலும் சோஷியலாயிட்டுள்ள எல்லா டெவலப்மெண்ட்லும் நம்ம இன்வால்வ் ஆகி அவங்கள நல்ல ஒரு சிட்டிசனாகி கொண்டு வரணும்.
ஹோமில் பார்த்தாலே அங்கே ஒரு ஹவுஸ் பேரண்ட்ஸ் இருக்குது, குக்கிங்கிന് ஆள் இருக்குது, பின்ன துணிகளெல்லாம் வாஷ் பண்ணதுக்கு வேறு ஆள் இருக்குது. ஹவுஸ் பேரண்ட்ஸிൻ്റെ நோக்கம் தான் വെച്ചാൽ അതൊരു ഫാമിലി മാതിരി ഇരിക്കണം. ഇതിന് കുഴന്തകൾക്ക് ഒരു ഹോമിൻ്റെ എൻവയറമെൻറ്റ് കൊടുത്ത് കുഴന്തകൾക്ക് അത് അതിൻ്റെ അൻപ് ചെലുത്തി അവർക്ക് தேவையாയ ഇമോഷണൽ സപ്പോർട്ട് கிடைக்கணும். சாப்பாடும் ஸ்கூலும் மட்டும் அல்ல, முக்கியமாக இமோஷனல் சப்போர்ட் அவருக்கு கிடைக்கணும். அதுதான் ഞങ്ങളുടെ நோக்கம். முக்கியമായി ഞങ്ങൾക്ക് ഞങ്ങൾ தான் അവർക്ക് தாயும் தகப்பனாய் இருக்குது.
நான் பிள்ளைகளை பார்க்க ஹோம் போகும்போது அவங்களெல்லாம் அப்பா அம்மா சொல்லி ஓடி வருவாங்க. எவ்வளோ அன்பாக சந்தோஷமாக இருக்காங்க தெரியுமா? இப்போது ஒவ்வொரு பிள்ளையிடம் வாழ்க்கையில் ஒரு ச ஒரு வேதனையான கதை இருக்கிறது. ஆனால் கூட அவங்க சந்தோஷமாக இருக்கிறது பார்த்தாலே ரொம்ப மனசுக்கு ரொம்ப நம்ம செய்கிற வேலையில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் நமக்கு கிடைக்குது.
இந்த காப்பகங்களில் தங்கியிருந்து கல்வி பயிலுகிற சிறுவர் சிறுமியர்களுக்காக காப்பக பெற்றோர் என்கிற முறை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆதரவற்ற குழந்தைகள் எவ்வகையிலும் குடும்ப சூழலுக்காக அரவணைப்பிற்காக ஏங்கி தவிக்க கூடாது என்கிற உணர்வுபூர்வமான விஷயத்தை கருத்தில் கொண்டு அவர்களை ஆதரிக்கும் நோக்கோடு செயல்படுகின்றன இன் his steps international நிறுவனத்துடைய இந்த காப்பகங்கள்.
என் பேர் மாவீரன். எங்கள் ஊர் வந்து ரெட்டியப்பட்டி. அப்பா வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போதே இறந்து விட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து டிபி நோய் அம்மாவுக்கு வந்து பாதிச்சிருச்சு. எங்கள் அம்மா இறந்து விட்டாங்க. ரெண்டு அக்கா இருந்தாங்க. நான் அப்போ வந்து அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அக்கா அப்போ ஆறாவது வெளியே விக்கிரமங்கலத்தில் போய் படிச்சுட்டு வருவாங்க. அப்புறம் எங்கள் அக்கா வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. எல்லோரும் இப்போ என்னை முட்டை பொறுக்கு அண்ணாத எல்லாம் இவனெல்லாம் விளையாட்டுக்கு சேர்க்க வேணாம், ஏ போ போ, என் கூடலாம் வந்தால் நானும் இப்படி ஆயிடுவேன், வேணாம் போன்டுவாங்க. எனக்கு மனசுக்குள்ள ஒன்று தோணும், ஏன் நம்ம மட்டும் இப்படி உசுராக இருக்கணும், நம்ம நம்மளை விட்டுட்டு எல்லோரும் போயிட்டாங்க, நான் எதுக்கு உசுராக இருக்கணும்னு ஏகப்பட்ட வாட்டி தற்கொலைக்காண்டி முயற்சி பண்ணேன். ஒன்றும் நடக்கலை. கோவம் ஓவராக வரும். ஓவராக வர விட்டு யாராச்சும் ஒரு ஆள் அடிப்பேன். அடிக்க விட்டு அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்து என்னை திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. திட்டு விட்டு நான் பேசாமல் இருந்துக்குவேன். அப்படி அழுக வரும். ஏன் நம்மளுக்கு அம்மா அப்பா இருந்தால் நம்மளை அடித்தா அம்மா அப்பா வந்து கேட்பாங்களே, அவங்கள அடித்தா மட்டும் அம்மா அப்பா வந்து கேட்குறாங்க, எதுக்கு என்னைய வந்து கேட்க மாட்டாங்கன்னு அழுவேன். கேட்க வேண்டியா அதுக்கடுத்து இப்போ தான் எனக்கு வாழ்க்கையை வெறுத்துருச்சு. ஏன் வாழ்க்கை நம்ம வாழணும், ஏன் எதுக்கு எப்படி இருக்கு போல் தான் ஒரே அடியாக செத்து போனால் நம்ம நிம்மதியாக இருக்கும் நினச்சேன். அப்புறம் சிஸ்காரங்க ஒருத்தவங்க இருந்தாங்க. நாமக்கல் புதுக்கோட்டையில் ஒரு ஹாஸ்டல் இருக்குது, வாங்க அங்கே போய் சேர்த்து வரேன்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்த புதுசில் எனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இருப்பேன். இருக்கட்டியும் அம்மா அப்பா வந்து எங்கேயாச்சும் தனிக்கு வெளியே கூப்பிட்டு போவாங்க. வெளியே கூப்பிட்டு போகட்டியும் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என் மனசில் சந்தோஷம் வந்துச்சு. அப்பா அம்மா என்ன பண்ண தனிக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்குறாங்க, நல்லா சாப்பாடு உணவு உடை, அப்புறம் ஸ்கூலுக்கு போக சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ கஷ்டம் என்னான்றோட தெரியாமோட வளர்க்குறாங்க என்ன. என் உயிர் இருக்க வரைக்கும் அவங்க ரெண்டு பேர்த்த மறக்கவே மாட்டேன்.
தற்போது எவ்வித குறைகளும் இல்லாமல் துள்ளித் திரிகிற இந்த குழந்தைகளுக்கு பின்னால் எவ்வளவோ சோகங்கள் நிரம்பியுள்ளன. ஆனால் இந்த காப்பகங்களின் ஆதரவாலும் இன்கி ஸ்டெப்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்துடைய அரவணைப்பாலும் இந்த குழந்தைகளின் வாழ்வு வண்ணமயமாக மாறி வருகிறது. தற்போது எத்தனையோ மக்களுக்கு உதவிகள் புரிந்து வருகின்ற இந்த நிறுவனத்தின் இயக்குனர் அவர்களுக்கு எதிர்காலத்தில் இதன் சேவையை இன்னும் அதிகப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிற வகையிலே இந்த தொண்டு நிறுவனத்தை இன்னும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்பது போன்ற எண்ணங்களும் இருக்கின்றன.
இன்றைக்கி നമ്മൾ நிறைய நல்ல சமுதாய சேவைகள் பண்ணி கொண்டிருக்குது. நமக்கு ஃப்யூச்சரில் ஒரு முதியவருடைய ஹோம் நிறைய வைக்கணும். அது തന്നെയല്ല, പിന്നെ வாலிபருக்கும் അല്ലെങ്കിൽ குழந்தைகளுக்கும் பகிர்ச்சிகள் கொடுத்து அவர் വേണ്ട രീതിയിൽ ட்ரைனிங் கொடுத்து அந்த கிராமങ്ങൾ மறுரூபாகணும், மறுரூபம் மாறணும், தமிழ்நாடு மாறணும், இந்தியா மாறணும் உள்ள ஒரு ஆசை இருக்குது. அது ஒரு நாள் வரணும். இந்த மாதிரி அநாத சாலைகளை இருக்கவே கூடாது. ஏதாவது குழந்தைகளுக்கு தேவையாக இருந்த அப்பா அம்மா இறந்து போயால் அவரோட ரிலேஷன்ஷிப் அந்த குழந்தைகளை எடுத்து வளர்த்தணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை நம்மளோட கம்யூனிட்டியில் வரணும். இந்த நிகழ்ச்சி பார்ക്കുന്ന மக்களுடைய மனசில் ஒரு வாஞ்ச வருமெന്ന് എനിക്കൊരു ஹோப் இருக்குது. அப்படி നമ്മൾ இந்த ஜனங்களெல்லாம் ஒருவருக்கு ஒரு உதவி பண்ணியால் நம்முடைய தேசம் மாறும், ஒரு மறுரூபம், ஒரு செழிப்புள்ள ராஜ்யமாയി നമ്മുടെ ദേശം മാറുമെന്ന് എനിക്കൊരു ഹോപ്പ് இருக்குது, ഒരു പ്രത്യാശ இருக்குது. அதனால் இதெல்லாம் നിങ്ങളുടെ കൂടെ இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுனதுக்கு നിങ്ങൾ എന്നെ കൂടെ ഇരുന്നതിന് ரொம்ப நன்றி. Thank you.
இந்த குழந்தைகளின் இனிமை நிறைந்த உலகமாகவே திகழ்கின்றன இந்த காப்பகங்கள். இது அவர்களுக்கென்று படைக்கப்பட்ட தனி உலகம். இங்கே எவ்வித வேறுபாடுகளும் இல்லாமல் இவர்கள் ஒருவரோடு ஒருவர் கூடி பழகுகிறார்கள். இந்த குழந்தைகளின் முகத்தில் தெரிகிற எல்லையில்லா ஆனந்தமே இன் his steps international நிறுவனத்தார் செய்கிற ஆத்மார்த்தமான சேவைகளுக்கு கிடைத்திருக்கிற அழகான வெகுமதி எனலாம்.
தன்னை போல் பிறரையும் நேசித்தல் என்ற உன்னத விஷயத்தை கருத்தில் கொண்டு திரு மோசஸ் துருத்தி மற்றும் அவரது துணைவியார் ஆகிய இருவரும் ஏழை எளிய மக்களிடமும் ஆதரவற்ற குழந்தைகளிடமும் அன்பு செலுத்தி அவர்களை ஆதரித்து வருகிறார்கள். இயலாதவர்களுக்கு நாம் செய்கிற உதவியானது இறைவனுக்கு செய்கிற உதவியாகவே கருதப்படும் என்கிற சொல் வழக்கு உண்டு. இந்நிகழ்ச்சியை பார்க்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் பிறருக்கு தம்மால் இயன்ற உதவிகளை ஏதாவது ஒரு வகையில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட வேண்டும் என்பதே எமது நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்த இங்கி ஸ்டெப்ஸ் இன்டர்நேஷனல் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஆற்றி வருகிற அரும்பணிகளுக்கு உங்களாலான உதவிகளை செய்ய வேண்டுமா? ஏழை மக்கள், ஆதரவற்ற முதியோர், சிறுவர்கள் இவர்களின் வாழ்வை வளப்படுத்தும் இந்த உன்னத சேவையில் உங்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டுமா? இதோ இந்த முகவரியை தொடர்பு கொள்ளுங்கள். இங்கி ஸ்டெப்ஸ் இன்டர்நேஷனல், நான்கின் கீழ் நூற்றி எண்பத்தி நான்கு, Central Bank Colony, Nagamalai Pudukkottai, Madurai ஆறு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது. பொழுதுபோக்கு அம்சங்களோடு வெளிவருகிற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில் பொதுநல நோக்கோடு வெளிவருகிற நிகழ்ச்சி தான் நமது Ini Oru Vithi seivom நிகழ்ச்சி. நிகழ்ச்சியை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். இது Ini Oru Vithi seivom நிகழ்ச்சி. சமுதாயத்தில் மனிதநேய புரட்சி ஏற்படுத்த எங்களின் புதிய முயற்சி. நன்றி, வணக்கம்.